கலாரசிக பெருமக்களே, அருமையா
உங்களுக்கு கொடுத்த பத்து நிமிஷத்தில் மூணு நிமிடம் பாட்டில் முடிந்து விட்டது.
இருந்தாலும் ஆத்தால வணங்க வர முடியுமா நடுவர்களே?
அப்ப அங்க போலீஸ்காரர் வந்தா அப்புறம் நான் வணங்கிட்டு போக வேண்டியது.
வந்த வந்த உடனே மிஸ்டர் மஞ்சுநாதன் காஸ்ட்லி ட்ரௌசர் போட்டிருக்காருல்ல சார் அவர்.
அவர்கிட்ட மிஸ்டர் நீ இழுக்காத பேசு.
இல்ல சார், அவர் தான் பேசிட்டு போனாரு. அப்பேற்பட்ட அந்த மஞ்சுநாதன் என்ன சொன்னார்னா, இந்த கோவில் திருவிழா எடுக்கிறதுக்கு கூட காசு வேணும், அழகு லைட்டு போடுறதுக்கு காசு வேணும், பட்டிமன்றம் வைக்கிறதுக்கு காசு வேணும், எல்லாத்துக்கும் காசு வேணும்னு சொன்னீங்கல்ல.
ஆமா,
உண்மையை சொல்றேங்க, காசு இருந்தா கடவுளுக்கு நம்ம கோவில் திருவிழா எடுக்கலாம். ஆனா அந்த ஆத்தாவோட கருணை இருந்தா மட்டும்தான் வாழ்க்கை போல நிம்மதியா வாழ முடியுன்றதை மறந்துடாதீங்க.
அது உண்மை.
என்னங்க பேச்சு பேசி ஒவ்வொரு தடவையும் யார் வந்து சம்பார்த்தனை இல்லைன்னா பொண்டாட்டி மதிக்க மாட்டான், பொண்டாட்டி மதிக்க மாட்டான், பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்தா குடும்பத்தை பிரிச்சிடறான். இதேதான் பொழப்பா உங்களுக்கு.
உண்மைதானே,
நீங்க வந்து அவங்களுக்காக பேசாதீங்க சார், எனக்காக பேசுங்களேன்.
நியாயத்தை தானே சொல்றேன்
ஏழு நிமிஷம் தான் நம்மள எனக்காக.
உனக்காக. ஆமா.
நடுவர் அவர்களே, இப்ப எதிரணியில பேசிட்டு போன மிஸ்டர் அபு அண்ணா என்ன சொன்னாங்கன்னா, நடுவர் அவர்களே, நான் சம்பாரிச்சு என் வீட்டுக்கு நான் போனேன்னா நாலு முத்தம் கொடுத்தனா என் பிள்ளை வந்து சமாதானம் ஆயிருவானா, சந்தோஷமா இருப்பானா? அவனுக்கு தீனி கொண்டு போனாதான் அவன் வந்து சந்தோஷமா இருப்பான். நீங்க அப்பா அப்படிங்கிற ஸ்தானத்தை விட்டு கொடுக்காம நீங்க வேணா பேசலாங்க. உங்களை பார்த்து அவன் அப்பா அப்படிங்கிற ஒரு மரியாதையை கொடுக்கறானா, பெத்த ஒரு கடன் ஒண்ணு இருக்குல்ல, அது மட்டும் போதுமா சார்? நான் என்ன கேள்வி கேட்கிறேன், இவ்வளவு பணம் நமக்கு பட்டிமன்றத்து சார்பா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ஏதோ ஒரு அமௌண்ட் வருதுல்ல, ஒவ்வொரு ஆளுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க.
ஒரு ஆளுக்கு
நேரா கொண்டு போய் பணம் தான் முக்கியம் அப்படின்னு அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் முன்னாடி வச்சு பணமே பணமே ரெண்டு முத்தம் கூட மாமாக்குன்னா தந்துருமா?
சரி, பத்தாயிரம் ரூபாய வச்சு பணமே பணமே முத்தம் கொடுனா கொடுக்காது. இந்த பத்தாயிரம் ரூபாய பத்து பேர்கிட்ட ஆயிரம் ஆயிரமா கொடுத்து முத்தம் கொடுனா கொடுப்பாளுங்க.
கொடுக்காது சார்.
தெரிஞ்சுக்க, பணம் வேலை செய்யும்.
சார் அதுல வெறும் சத்தம் மட்டும்தாங்க இருக்கும், முத்தங்கிறது ஆத்மார்த்தமா கொடுக்கக்கூடிய ஒரு உண்மையான உறவு சார்.
எங்களுக்கு சத்தமே போதுமா, நீ என்ன முத்தத்துக்கு போயிட்ட?
நடுவர் அவர்களை இப்ப யதார்த்தமா யோசிக்கணும். கரெக்டா சம்பாரிச்சு, சரி ஓகேங்க, முத்தமா சத்தமா ஏதோ ஒண்ணு இருந்துட்டு போட்டு சம்பாரிச்சு முடிச்சுட்டு இவங்க எல்லாம் நேரா வீட்டுக்கு போவாங்களா, இல்ல இந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல படுத்து கிடப்பாங்களா சார்?
நாங்க டீம் வந்து மஞ்சுதானன் டீம், வேற டீம் இல்ல.
அதனால
பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடக்குறதுக்கு.
நடுவர் அவர்களே, பணம் காசு நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? போட்டி போட்டுக்கிட்டு என் பங்காளியை விட என் மச்சாங்கார விட அதிகமா நம்ம சம்பாதிக்கணும் எதுக்கு சார் நினைக்கிறோம்? பொண்டாட்டி பிள்ளைங்க சந்தோஷமா வாழ்றதுக்காக மட்டும்தான் ஒவ்வொரு ஆண் மகனும் ரத்தத்தை அப்படி சிந்தி சம்பாதிக்கிறான்ற மறந்துடக்கூடாதுங்க. நடுவர் அவர்களை இப்ப நினைச்சு பாருங்களேன், ஒவ்வொரு தடவையும் நிறைய பேர் ஃபாரின்ல போயிடுறாங்க சார், சம்பாதி வெளிநாடு போயிடுறாங்க, சம்பாதிக்கிறாங்க.
வெளிநாடு
இல்ல மிலிட்டரியில போறாங்க, சம்பாதிக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு சம்பாதிக்கிறாங்கல்ல. சம்பாதிச்சா மட்டும் போதுமா, குடும்பம் வந்துருமாங்க? ஒரு பெண் தாங்க கேட்டா, என் கரம் பிடித்த என் அன்பு கனவா, உனக்காக நான் விழித்து எனக்காக நீ உழைத்து, காசு இருக்கும் நேரம் எல்லாம் பிரியாணி, காசில்லா நேரம் எல்லாம் பட்டினி என்று ஓரிரு நாட்கள் மட்டும் நிம்மதியாக வாழ்ந்துவிட்டு சென்று விட்ட என் அன்பு கனவா, நீ அனுப்புகின்ற பணத்தை பாரத வங்கி எனக்கு தந்துவிடும், ஆனால் உன் பாசத்தை எனக்கு தந்து விடுமா? விசாரித்து விட்டு போனை துண்டிக்காதே, விசா ரத்து செய்து விட்டு தயவு செய்து வந்துவிடு. ஈச்சமரம் சாய்ந்து கொண்டு நீ அனுப்பும் புகைப்படம் பார்க்கின்ற பொழுதெல்லாம் அந்த ஈச்சமரமாவது பிறந்திருக்க கூடாத என்று வெதும்புகிறது என் மனம். ஒரு பெண் கேட்கிறான், நான் பணத்துக்கு எங்க சார் மரியாதை இருக்கு?
எவ்வளவு அருமையா சொன்னிச்சு பாரு கவிதை. விசாவை ரத்து பண்ணிட்டு வந்து விடு, நான் உன்னை போட்டு குத்தி குமுறு அடிக்கணும்.
அவன் நிம்மதியா சம்பாதிக்கப்படாது.
இங்க பாருங்க சார், நல்லா அப்பெல்லாம் நீங்க நினைக்க கூடாது. ஒவ்வொரு பெண் நாங்க என்ன சார் ஆசைப்படுறோம்? தீபாவளி ஆன உடனே பட்டு வாங்கித்தா, நகை நட்டு வாங்கித்தா இப்ப நாங்க கேக்குறோம்ல. எதுக்காக சார் கேக்குறோம்? இப்ப உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், மாத்திரை மருந்து வாங்கி தரீங்களா இல்ல உங்க வைஃபுக்கு? வாங்கி தந்தா மட்டும் போதுமா? வந்து விசாரிக்கணுங்க. அடுத்த நாள் தங்கம் நல்லா இருக்கே சாமி, இப்ப எப்படி உடம்பு பரவாயில்லையா கேட்கணுங்க. இங்க பாருங்க, நான் கட்டிருக்கேன் இந்த சேலை ஐயாயிரம் ரூபாய் சார்,
ஓஹோ, பரவாயில்ல, பணக்காரி போல இருக்கு நீ.
வெறும் ஐயாயிரம் ரூபாய் சார். இதை நான் கட்டிட்டு வர்றது இங்க வெகுமானம் கிடையாது சார். என் வீட்டுக்காரர் என்னை பார்த்து ரசிக்கணும். அட செல்லா குட்டி, தங்க குட்டி, அச்சு குட்டி, எவ்வளவு பியூ.
உன் புருஷன் உன்னைய ரசிக்கணும். எப்படி எப்படி சொல்லுவாரு?
ஆமா சார், செல்லா குட்டி, தங்க குட்டி, அச்சு குட்டி
இதுக்கு தாண்டா சொல்லியிருக்காங்க, காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சுன்னு. சரி சரி ம் சரி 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 சொல்லு.
இல்லைங்க, ரசிக்கணுங்க. அதை விட்டுட்டு காசு பண்ணா மாத்திரை வாங்கி தந்துருவேன், துணிமணி வாங்கி தருவேன், நகை நட்டு வாங்கி தருவேன், ஆனா நான் மதிக்க மாட்டேன், ரசிக்க மாட்டேன்ற என்ன சார் அதுல இருக்கு?
நீ போன வாரம் சொன்ன இந்த இந்த வாரம் ஒரு பட்டுச்சேலை கட்டினா என் பொண்டாட்டி, என் செல்லமே என் தங்கமே என் சின்னு அவ ஒரு மாதிரி ஆயிட்டான். என்ன ஒரு நாளும் இல்லாம புகழ்றேன், வேற எங்கேயோ ரூட்டு பாயிரான் போல இருக்கு. போன கூட செக் பண்றேன்னு போன வாங்கி செக் பண்ணிக்கிட்டு இருக்க.
அப்படி இல்லைங்க, சந்தோஷமா இருக்கணும். புதுசே சாமி,
ஆஹா, உண்மையிலே அருமையான குரல் வளமா உன் குடும்பத்துக்கே உள்ளது.
எவ்வளவு அழகான பாட்டு சார்.
இப்பதான் நீ வெளிக்கொணர்ற. நீ மட்டும் நல்லா பாடு, நம்ம தாண்டி போயிருவாங்க.
நடுவர் அவர்களே, இப்ப நினைச்சு பாருங்களேன், ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா என்ன சொன்னாங்க? செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க.
செல்லாது நாங்க.
நினைச்சு பாருங்க, நீங்க கத்த கத்தையா சம்பாதிங்க சார், என்ன வேணாலும் செய்யுங்க, போய் திருடுங்க, பிச்சை எடுங்க, என்ன வேணாலும் செய்யுங்க, சம்பாதிங்க. பொதுவா சொல்றேன் சார், எப்படி செஞ்சாலும் பணம் காசு வந்துரும்ல. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி என்ன சார் சொன்னாங்க? ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டெல்லாம் செல்லாதுன்னாங்க. தெரு தெருவா பிச்சை எடுக்கிற மாதிரி அலைஞ்சமே சார் அதை சில்லற வைக்கிறதுக்கு. நடுவர் அவர்களே, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதை வாங்கலாமா இதை வாங்கலாமா இதை வாங்கலாமா அதை வாங்கலாம்னு அலைவோம் சார். அதே ரெண்டாயிரம் நோட்டு கிழிஞ்சு போச்சுன்னு வைங்களேன், எவன் வாங்குவானோ எவன் வாங்குவானோ எவன் வாங்குவானோ உசுர கையில புடிச்சுக்கிட்டு அலைவோம். இதுதான் சார் பணம் அப்படிங்கிற ஒரு ஆஃப்டர் ஆல் பேப்பர்.
ஒண்ணும் இல்ல, பத்து ரூபா காசு இப்ப அந்த நிலைமை தான். பத்து ரூபா காசை கண்ட்ராக்ட் கொடுத்தானா மேலேயும் கீழையும் பாக்குறான், செல்லுமா செல்லாதான்.
நடுவர் அவர்களே, நிஜமா நினைச்சு உறவுகள்ன்றது எப்பேற்பட்ட ஒரு உன்னதமான நிலை தெரியும். அக்கா வந்து நிறைய உறவுகளை சொல்லிட்டு போயிட்டாங்க. நேரத்தை அருமை கருதி இப்படி சொல்றேன் சார். கரெக்டா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு அப்படி கட்டு கட்டா அடுக்கி வச்சிருக்கா சார் ஒரு இடத்துல. பக்கத்துல பாத்தீங்கன்னா பத்து ரூபாய் நோட்டை எட்டா மடிச்சு ஒரு அம்மா நிக்கிறாங்கங்க. ஒரு பக்கம் அடுக்கி வைக்கப்பட்ட ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு, ஒரு பக்கம் எட்டாய் மடித்து வைக்கப்பட்ட பத்து ரூபாய் காசு. இது கொழுப்பினால் வந்த காசு, இது உழைப்பினால் வந்த காசு, இது பாவ நிவர்த்தனைக்காக செய்யப்பட்ட கொண்டு வரப்பட்ட காசு, இது பாவத்தை கரைப்பதற்காக லஞ்சமாக கொண்டு வரப்பட்ட காசு. இந்த காசுல எந்த காசு சார் அந்த கடவுள் ஏத்துக்கும்? உண்மையான அன்போட ஆத்தா மகமாயினே ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் உறவுகளை நேசிச்சு ஏன் புள்ள நல்லா இருக்கணும், ஏன் புருஷன் நல்லா இருக்கணும் ஒவ்வொருத்தவங்களும் நினைச்சு போறதுனால மட்டும்தான் நடுவர்களே இன்றளவும் கடவுள் என்ற ஒரு தெய்வத்தை நம்ம கும்பிட்டுட்டு இருக்கிறத மறந்துடக்கூடாதுங்க. காசு அவ்வளவு முக்கியமா சார்? சார் ரெண்டாயிரத்தி நாலுல சுனாமி வந்துச்சுங்க. ரொம்ப எளிதான ஒரு விஷயம். சுனாமி வந்து ஊரவே உலுக்கி போட்டுருச்சு சார். எல்லா பேரும் குடும்பங்கள் எல்லாம் சந்தோஷமா இருந்த ஒரே நாள் இரவுல எல்லாமே பிரிவு அப்படியே பிளந்து போயிடுச்சுங்க ஊரே.
உண்மை.
ஆறுமுகம் அப்படிங்கிற ஒரு குட்டி பையன் தொலைஞ்சு போயிட்டான். அந்த அம்மா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழிச்சு பிறந்த பையன் அந்த பையன்.
ஓஹோ
என் பிள்ளை செத்து போயிட்டானே அப்படிலாம் கிடையாது, என் பிள்ளை செத்து இருக்க மாட்டான். ஊரே சொல்லுதுங்க, நம்ம ஊர்ல நிறைய பேர் செத்துட்டாங்கம்மா, நீ நம்பு. அந்த அம்மா அழுக கூட இல்லைங்க, என் பிள்ளை கண்டிப்பா செத்து இருக்க மாட்டான், செத்து இருக்க மாட்டான்னு அந்த அம்மா சொல்லுது.
ஓஹோ.
அப்போதைக்கு பாத்தீங்கன்னா யாரு, ஜெயலலிதா அம்மா அவர் முதலமைச்சரா இருக்காங்க, இருந்தாங்க.
யாரோ இந்த தேர்தல் நேரத்துல அதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, ஏதாவது சொல்லிட்டு போங்க.
சரி ஓகே, ஒரு ஒருத்தவங்க முதலமைச்சரா இருக்காங்க.
ஆ ஆ
நடுவர் அவர்கள் இந்த நேரத்துல என்ன ஆச்சு தெரியுமா? வெள்ள நிவாரண நிதியோ இல்ல சுனாமி நிவாரண நிதி அப்படிங்கிற பேர்ல நிறைய அந்த கலெக்டர் ஆபீசர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க.
ஆ.
இந்த உங்க குடும்பத்துல இப்படியாப்பட்ட ஒரு குழந்தை இறந்து போச்சுன்றாங்க, யாரா இருக்கலாம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், எல்லாத்துக்கும் நாங்க நிவாரண நிதி தரோன்றாங்க. எல்லா பேரும் நிவாரண நிதி போய் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த அம்மா போகவே இல்லை சார், போகவே இல்லை. கண்டிப்பா அம்மா பரவாயில்லம்மா குடுக்கறத வாங்கிக்க, நாலு லட்ச ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. அந்த அம்மா ஏத்துக்கவே இல்லை. அந்த நாலு லட்ச ரூபாய் அவ்வளவு பேர் சொல்றாங்களே ஒரே கந்தகா கொண்டு வந்து வீட்டுல வச்சாங்கங்க. எண்ணி ஒரு மாசம் இல்ல, ரெண்டு மாசம் இல்ல, மூணு மாசம் இல்ல, ஆறு மாசம் கழிச்சு தூரம் தொலைவில் அந்த ஆறுமுகன்ற குட்டி பையன் நடந்து வர்றத இந்த தாய் ஓடோடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. அழத்தா என் பிள்ளை வந்துட்டான். அப்படியே அங்கனே புடிச்ச பையன் வீட்டுக்கு கூட்டு வரலங்க, ஒரு வாய் சோறு கூட தரலங்க. நேரா கலெக்டர் ஆபீஸ்க்கு போய் நிக்கிறாங்க. ஏமா நீ வந்துட்டியாமா, ஏற்கனவே உன்னோட தொல்லை தாங்களே வந்துட்டு. சார் என் புள்ள கிடைச்சிட்டான் சார், என் புள்ள கிடைச்சிட்டான். சரிம்மா அதனால ஒண்ணு இல்ல, ரொம்ப சந்தோஷம், உன் நம்பிக்கை உன்னை காப்பாத்துச்சு, பரவாயில்ல போதும். இல்ல சார் இந்தங்க காசு. ஒரு அழுக்கு துணி பையன் நாலு லட்சம் ரூபாய் ஆறு மாசத்துக்கு முன்னாடி வாங்கின அழுக்கு துணி பையன் கொண்டு போய் கலெக்டர் முன்னாடி கொடுத்துச்சுங்க. அந்த கலெக்டர் பார்த்து கேட்டாரு, ஏமா உனக்கு புருஷன் வேற இல்லைல, நாலு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாங்கல்ல, புள்ளதான் இல்ல இருக்கும், ஏதோ ஒண்ணு செலவு பண்ணிருக்கலாம்மா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த தாய் கண்ணீரோட சொன்ன பதில் என்ன தெரியுமா சார்? சார் நாலு லட்ச ரூபாய் கொடுத்தீங்க, ஆனா அதுல இருந்த ஒத்த நோட்டு கூட என்னை பார்த்து அம்மான்னு கூப்பிடல சார் என்று சொன்னால் நடுவர் அவர்களே, உறவினுடைய மகத்துவம் என்னன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நடுவர் அவர்களே.
ஆக உண்மைமா நீங்க சொல்றது. எவ்வளவு தூரம் ஒரு தத்ரூபமான விஷயத்தை சொல்லியிருக்கிய. நான் மஞ்சுநாதன் இவ்வளவு தூரம் வரிஞ்சு கட்டி பேசினார்ல, பஸ்ல உட்காந்துருப்பான்ல சீட்ல, எந்திரிச்சு மூணு தடவை சுத்தி பார்ப்பான்.
உம்
எங்கேயும் பத்து காசு விழுந்திருக்கா, ஒரு ரூபா விழுந்திருக்கா, ரெண்டு ரூபா விழுந்திருக்கா, வேற எவன் விழுந்தாலும் அதையும் தூக்கி பையில விட்டுக்கிட்டு வந்து சேர்றது.
நடுவர் அவர்களே, இந்த ஊர்ல குறிப்பா இந்த இந்த நாள்ல இப்படி அப்படி ஒரு தலைப்பை எது கொடுத்தாங்க தெரியுமா?
ஆ
பணம் காசு தான் முக்கியம். சுத்தி சுத்தி ஐடி பார்க்ல இருந்து காலேஜ்ல இருந்து எல்லாமே வந்துருச்சு இந்த கோயம்புத்தூர் பகுதியில.
ஆ.
ரெண்டாயிரத்தி பத்து நான் கல்யாணம் ஆகி என்னோட வலது காலம் எடுத்து வச்சு இந்த ஊருக்குள்ள நான் வந்தப்ப இருந்த
அதோட தான் தண்ணி பஞ்சம் வந்தது.
சார் அப்ப இருந்த ஒரு அந்யோன்யம் நிஜமாவே உறவுகளுடைய மரியாதை நிஜமா இப்ப நான் நிறைய நான் பார்க்கவே இல்லைங்க.
ஆ
உண்மையை சொல்றேங்க, எல்லாரும் பிளாட் வாங்கி போடலாம், பிளாட் வாங்கி போடலான்றான், அபார்ட்மெண்ட் வாங்கி போடலாம், அபார்ட்மெண்ட் இதாங்க இங்க ட்ரெண்டிங்க. பிளாட் வாங்கி போட நினைக்கிற தப்பு இல்ல, ஒரு நாளைக்கு நீ பிளாட் ஆக போற, அதுக்குள்ள உறவுகளை நேசிங்க. அபார்ட்மெண்ட் வாங்குறது முக்கியம் இல்ல, அபார்ட்மெண்ட் வாங்குறது முக்கியம் இல்ல, அப்பார்ட்ல போய் தள்ளி போய் மென்டல் ஆயிராதீங்க. மண்ணின் மீது மனிதனுக்கு எப்பவுமே ஆசை இருக்குங்க. மனுஷன் சொன்னானா அதோ பார் தெரியுது பார் வாழைத்தோப்பு, அதை நான் தான் வாங்கி போட்டேன். அதோ பார் தென்னந்தோப்பு, அதை நான் தான் வாங்கி போட்டேன். எதுக்கு மண்ணு சிரிச்சுக்கிட்டே சொன்னுச்சான், டேய் கொப்பனை நான் தான் வாங்கி போட்டேன், உங்க தாத்தனை நான் தான் வாங்கி போட்டேன், அதனால வாயை மூடிட்டு மெதுவா போயிருடா அப்படின்னு சொல்லி சொன்னுச்சாங்க. உறவுகள் என்பது இந்த உலகத்தினுடைய அசைக்க முடியாத ஒரு சொத்து நடுவர் அவர்களே. அவர்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமைங்க. பணம் காசுன்றது தற்காலிகமான ஒரு சந்தோஷம் தான், நிரந்தரமான உண்மையான சந்தோஷம் உறவுகளை நேசிப்பதில் தான் இருக்கிறது என்று நல்லதொரு தீர்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டு வியக்க வைத்த ரசிகர் பட்டாளங்களை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. இந்த அம்மா கடைசி வரைக்கும் பிளாட்டு பிளாட்டுன்னுச்சு. கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு பிளாட்டு வாங்க முடியல, அந்த வயித்தெரிச்சல் இங்கே விட்டுருது. பிளாட்டு.